கச்சிதமாக காய் நகர்த்திய உதயநிதி, சூர்யா குடும்பமே உள்ளே, புது ஆட்டம் ஆரம்பம். நடிகர் விஜயை போன்று சூர்யாவும் அரசியலுக்கு வரவுள்ளதாக கடந்த சில மாதங்களாக அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்த நிலையில் அது உண்மையாகி விடுமோ என்ற நிலை இந்த சம்பவத்தை தொடர்ந்து நம் அனைவரையும் யோசிக்க வைக்கிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார் என முதன் முதலாக பேசப்பட்டது. பின்னர் காய் நகர்த்தப்பட்டதன் மூலம் தெளிவானது. நடிகர் விஜய் அரசியலுக்குள் நுழைந்தார். அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகம் என்றும் கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அவர் அறிவித்தார். இன்னும் 2 படங்களுக்கு பிறகு முழுவதும் கட்சிக்காக தன்னை அர்ப்பணிக்கப் போகிறேன் என கூறினார். அப்போது இதனை திராவிட கட்சிகள் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக திமுக கட்சி வரவேற்கத்தான் செய்தது. ஏனெனில் நடிகர் விஜய் கட்சி தொடங்குவதன் மூலம் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் அனைத்தும் விஜய்க்கு சென்று சேரும் என நினைத்திருந்தனர். மேலும் தமிழகத்தில் அதீத வளர்ச்சி கண்டுவரும் பாஜகவின் மூலக்கூறான அண்ணாமலையின் வளர்ச்சி தடைபடும் என திமுகவினர் நினைத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது எடுக்கப்பட்டுள்ள சர்வே திமுகவுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. ஏனெனில் விஜய்க்கு செல்லும் வாக்குகள் அனைத்தும் திமுகவின் வாக்குகள் என்ற அதிர்ச்சி ரிப்போர்ட் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வேறு எந்த வகையில் விஜயை முடக்கலாம், சமாளிக்கலாம் என்ற ஆலோசனை நடத்தப்பட்ட போது நடிகர் சூர்யாவை களத்தில் இறக்கலாம் என ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்த ஆலோசனை குறித்த முடிவுகளை நடிகர் சூர்யாவிடம் தெரிவித்த போது அவரும் இதற்கு இசைவு கொடுத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு முன்னோட்டமாகத்தான் தனது நற்பணி இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என சூர்யா முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அதற்கு ஏற்றாற்போல் தமிழகத்தின் பல இடங்களில் சூர்யா நற்பணி இயக்கத்தின் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டதாக செய்திகள் உலா வருகின்றன. அதனை ஊடகங்கள் மூலம் செய்திகளாக்கப்பட்டுள்ளதும் திட்டமிட்ட செயல் என கூறப்படுகிறது. சூர்யா என்றும் விஜய்க்கு சளைத்தவர் அல்ல என்பதை நிரூபித்து காட்டப்போவதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். நடிகர் சூர்யாவை களத்தில் இறக்குவதன் மூலம் நிச்சயம் விஜயின் வாக்கு வங்கி சிதறும் என்ற கணக்கில் திமுக திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் நடிகர்களுக்கெல்லாம் அரசியல் செட்டாகாது என்ற பிம்பத்தை உடைக்கவும் இந்த திட்டம் எனவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது நடிகை jyothika விடம் அரசியலுக்கு வர விருப்பமா என கேட்டதற்கு, நான் அரசியலுக்கு வருவது எல்லாம் தாண்டி என்னை எந்த கட்சியும் அழைக்கவில்லை என பகிரங்கமாக போட்டுடைத்தார். எனவே விரைவில் சூர்யா குடும்பத்தினர் jyothikaவை வைத்து ஒரு டிராமாவை நடத்தப் போகிறார்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது.
Surya நேரடியாக அரசியலுக்குள் வரப்போவதில்லை என்றாலும் jyothika வை முக்கிய கட்சியில் இணைத்து அரசியலுக்கு பயன்படுத்தப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எது எப்படியாகினும் கடந்த முறை கமல்ஹாசனை அரசியலில் நிறுத்தி வாக்குகளை பிரித்து திமுக வென்றதன் மூலம் இம்முறை விஜய்க்கு வாக்குகள் செல்லாமல் சூர்யாவோ அல்லது jyothika வையோ பயன்படுத்தி வெற்றியை தனதாக்கும் முயற்சியில் திமுக காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. விஜயுடன் நேருக்கு நேர் திமுக உதவியுடன் அரசியல் களத்தில் Surya குதிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.